தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் தியானிக்க போகும் தேவனுடைய வசனம் இயேசுவின் கைகள். இயேசுவின் கைகளை பார்க்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது எவ்வளவு அருமையாக உள்ளது என்பதை நீங்கள் தியானித்து பார்த்தால்தான் உங்களுக்கு தெரியும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் உங்களையும் என்னையும் இந்த அருள்நாதர் இயேசு தாய் தேற்றுவதைப் போல ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மணி நேரமும், ஒவ்வொரு நிமிஷமும், ஒவ்வொரு வினாடியும் உங்களையும் என்னையும் தேற்றிக் கொண்டிருக்கிறார். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நான் நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். அந்த தாயா இருக்கிற இந்த தேவன் தன் கரத்தினால் உங்களுக்கும் எனக்கும் நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். ஒரு காலும் கெட்டு போவதில்லை. நீங்களும் நானும் ஆண்டவருடைய கரத்திற்குள் இருப்போமே ஆனால் ஒரு காலமும் நீங்களும் நானும் கெட்டு போவதில்லை. ஒருவனும் என் கையிலிருந்து பிரித்து கொள்வதும் இல்லை. நீங்க ஆண்டவரின் கரத்திற்குள்ளாக இருப்பீர்களே ஆனால் ஆண்டவரின் கரத்தை விரித்து உங்களை யாரும் பிரிக்க முடியாது. எனவே எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கரம் எவ்வளவு அருமையானது. நீங்களும் நானும் அவர் கரத்துக்குள்ளேயே இருக்கணும். அப்படி இருப்போமே ஆனால் அவர் கரங்களை உயர்த்தி உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். லூக்கா கேன சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: அவர்களை அழைத்து கொண்டு போய் தம்முடைய கைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்தார். தேவன் பாருங்க, தன் கைக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் அழைத்து கொண்டு போய் தம்முடைய கைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வாதத்தின் கைகள் தேவனுடைய கைகள்.
நாம் என்ன பண்ணணும்னா, ஆண்டவராகிய தேவன் அவர்கிட்ட உங்களையும் என்னையும் ஒப்புவிக்கலாம். அவ்வாறு ஒப்புவிக்கும் பொழுது அதிசயங்கள் உங்கள் வாழ்விலும் என் வாழ்விலும் நடக்கும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தராகிய நான், உன் தேவனாகிய கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுவாராம். எப்பேற்பட்ட ஒரு அருள்வாக்கு பாருங்க. இந்த லென்த்து காலத்தில் நாம் உபவாசம் இருந்து சோர்ந்து போயிருக்கலாம், களைத்து போயிருக்கலாம், சிலர் பிரச்சனையில கண்ணீர் மேல கண்ணீர் விட்டு கொண்டிருக்கலாம். என் மகள்களின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே, நான் என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே ஆண்டவர் சொல்கிறார், உன் கரத்தை என் கரத்திற்குள்ளாக வைத்து விடு. அவ்வாறு வைத்து விடுவாயேயானால் நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுவேன் என்கிறார் ஆண்டவர். ஆனால் ஆண்டவரின் கைக்குள்ள போனால் நம்ம அடங்கி இருக்கணும். நம்ம துள்ளக்கூடாது, கோபப்படக்கூடாது, பிறரை பரியாசம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் இப்படிலாம் பண்ண மாட்டார். ஆண்டவரின் கைக்குள்ளாக இருந்து பாருங்களேன், எவ்வளவு அருமையாயிரு. அந்த ஆண்டவரின் கைகளை பார்க்கும் பொழுது காயப்பட்ட கரங்கள் ஆண்டவரின் கரங்கள், உங்களுக்காக எனக்காக காயப்பட்ட கரங்கள், ஆணி அடிக்கப்பட்ட கரங்கள், கரங்களிலே ஆணி அடிக்கப்பட்டு ஆண்டவரின் கரங்களிலே பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளமாக இருக்கான். எனக்கு ஒரு கன்னியாஸ்திரி அல்ல, ஒரு பெண் திருமணமாகாமல் ஆண்டவரையே தரிசித்து ஆண்டவரையே ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு சகோதரியினுடைய செய்தி எனக்கு கிடைத்தது. அவங்களுடைய உடம்புல ஐந்து காயங்கள் இருக்கு. அந்த ஐந்து காயங்களும் வெள்ளிக்கிழமை அன்று ஆண்டவர் ரத்தம் சிந்தியதைப் போல கரங்களிலிருந்து ரத்தம் கசியும் என்று என் நண்பர் ஒருவர் சொன்னார். அவரை பார்க்க, அந்த சகோதரியை பார்க்க என்னை அழைத்தார். வெள்ளி சனி ஞாயிறு நான் போகலாம் வாங்க. என்னால் போக முடியல.
ஒரு சில காரணத்தின் நிமித்தம் என்னால் போக முடியல. உண்மையா என்றால் உண்மை. லூக்கா இருபத்தி நாலு முப்பத்தி ஒன்பது இயேசுவே சொன்னார், See my pierced hand, see for yourself. என்னுடைய கையிலே ஆணி அடிக்கப்பட்ட கரத்தை பார், நீயே பார். நீங்களும் நானும் தியானித்து உபவாசம் இருந்து ஜெபித்து, ஆண்டவரே உம்முடைய ஆணி அடிக்கப்பட்ட கரங்களை எனக்கு காண்பியும் ஆண்டவரே என்று சொல்லுவீங்கன்னா, ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் அந்த ஆணி அடிக்கப்பட்ட கரங்களை காண்பிக்க வல்லவராயிருக்கிறார். இயேசு ரொம்ப நல்லவருங்க. அவர் எவ்வளோ நல்லவருன்னா, உங்க காயங்களை உங்க உங்கள் நிமித்தம் அவர் தன்னுடைய சரீரத்திலே காயங்களை ஏற்றுக்கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன் பீட்டர் ரெண்டு இருபத்தி நாலு, ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, He himself bore our sins in his body. நம்முடைய பாவங்களின் நிமித்தம் அவர் தன் சரீரம் முழுவதுமாக காயப்பட்டார். தன் சரீரம் முழுவதுமாக உங்கள் பாவத்தின் நிமித்தம் என் பாவத்தின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். ஏனென்றால் ஆண்டவருக்கு உங்கள் மீதும் என் மீதும் அளவில்லா ஆசை இருக்கிற காரணத்தினாலே நீங்களும் நானும் உங்கள் பூர்வ ஜென்ம பாவம் என் பூர்வ ஜென்ம பாவத்தின் நிமித்தம் தண்டித்து விடக்கூடாது என்று இயேசு நொறுக்கப்பட்டார். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு மிகவும் அழகாக சொல்கிறார், நொறுக்கப்பட்டார், உடைக்கப்பட்டார். ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்து இவ்வாறு சொல்கிறது, He was wounded for our transgressions. நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார். He was crushed for our iniquities. நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க, உங்களுக்காக எனக்காக நொறுக்கப்படுகிறார். இந்த சிலுவை பாடுகளை நீங்கள் தியானித்து பார்க்க வேண்டும். இயேசுவின் ஒவ்வொரு காயங்களையும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் தியானித்து பார்க்க வேண்டும். எந்த கரங்களினால் நீங்கள் பிறரை அணைத்தீர்களோ அந்த கரங்களில் ஆணி ஒவ்வொரு தடவை நீங்களும் நானும் பாவம் செய்யும் பொழுது இயேசுவின் கரங்களில் ஆணி அடிக்கிறோம், இயேசுவை நொறுக்கிறோம். நம்முடைய மீறுதல் இயேசுவை காயப்படுத்துகிறது.
நம்முடைய சொல்லாலும் செயலாலும் கடமையாலும் செய்கிற பாவங்கள் இயேசுவை சாட்டையால் அடிக்கிறது. உங்கள் கண்களினால் காணும் இச்சை, உங்கள் காதினால் கேட்கும் இச்சகமான வார்த்தைகள், உங்கள் உதட்டினால் செய்கின்ற பாவங்கள், உங்கள் கை கால்களினால் உடலினால் செய்கின்ற பாவங்கள் இயேசுவை சிலுவையிலே மறுபடியும் மறுபடியுமாக அறைந்து கொன்று கொண்டே இருக்கிறார். பிலிப்பியர் ரெண்டு ஏழு எட்டை பார்க்கும் பொழுது, He emptied himself, taking the form of a servant. அவர் தன்னையே வெறுமையாக்கினார், ஒரு அடிமையின் கோலத்தை பூண்டார் என்று வேதம் சொல்லுகிறார். எந்த கரங்கள்? ஏசாயா அறுபத்தி ஆறு பதிமூன்று, தாயை போன்று உங்களையும் என்னையும் தாங்கிற்றோ, அந்த கரங்கள் நாம் காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தடவை நீங்களும் நானும் பாவம் செய்யும் பொழுது அந்த கரங்களிலே ஆணி அடிக்கப்படுகிறது. ஒவ்வொரு தடவை நீங்களும் நானும் பாவம் செய்யும் பொழுது அந்த கரங்களை காரி உமிழ்கிறோம். அன்று போர் சேவர்கள் இயேசுவை பார்த்து சேவர்கள் காரி உமிழ்ந்தார்கள். என்று நீங்களும் நானும் நம்முடைய கடமையில் தவறும் பொழுதெல்லாம் இயேசுவை காரி உமிழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த லெந்து காலத்தில் எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரி, முடிந்தவரை பாவம் செய்யாமல் இருந்துதான் பாருங்களேன். இயேசுவின் கரங்களை கறைபடியாமல் வைத்து கொண்ட முயற்சி செய்துதான் பாருங்களேன். மறுபடியும் மறுபடியுமாக இந்த பரிசுத்தமான இயேசுவின் கரங்களில் ஆணி அடிக்காமல் இருக்க முயற்சி செய்துதான் பாருங்களேன். கல்வாரியில் உங்களை பார்த்து அழுத அதே அன்பு, பிதாவே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று கதறின தேவன் என்று உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். என் மகனே, என் மகளே, எதுவரை நீ அறியாமல் பாவம் செய்து கொண்டே இருப்பாய்? உன் வயதை நினைத்துப் பார், உன் வாலிப காலங்களை நினைத்துப் பார். உன்னை போன்று நானும் முப்பத்தி மூன்று ஆண்டு காலம் வாலிபனாய்த்தான் இருந்தேன். ஒரு பாவமும் மாசு அறியாமல் இருந்தேன். ஒன்றுமே அறியாத ஆட்டுக்குட்டியைப் போல நான் இருந்தேன். என்னை பிடித்து சிலுவையிலே அறைந்தார்கள். உனக்காக, உன் பிள்ளைகளுக்காக, உன் பேர பிள்ளைகளுக்காக, உன் குடும்பத்திற்காக நான் அடிக்கப்பட்டேன். என்னுடைய ரத்தம் தெளிக்கப்பட்ட எல்லா இடத்திலும் ஆசீர்வாதம் இன்றும் வந்து கொண்டுதான் இருக்கிறது.
எனக்கு பிரியமான அன்பு சகோதரனே, சகோதரி, இந்த வார்த்தையை நீங்கள் தியானித்து, இன்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் தியானித்து பார்த்து, இயேசுவின் கரங்களை, அடிக்கப்பட்ட ஆணி, ஆழமான காயங்களை தியானித்து பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும். உங்க குடும்பத்தில் உள்ள சாபங்கள் அனைத்தும் நீங்கி ஓடி போய்விடும். நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.